ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடியோ போட்டு ஒரு அதாவது முல்லை அறுவடை வீடியோ போன வாரத்தில் தான் போட்டேன். எவ்வளோ எக்கச்சக்கமான பூ, லேட் ஆயிடுச்சு. இப்போ தான் பூ பறிக்க வந்திருக்கேன். எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள். கம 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 கமன்னு வாசம் கொள்ள கொள்ளையாக பூத்துருக்கு. வாசம் கொஞ்சமாக வா வாசம் இல்லை, அளவற்ற வாசமாக இருக்குது. எங்கள் மாடி தோட்டமே வாசமாக இருக்குது. அவ்வளோ வாசனையாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ நல்லா பூத்துருக்கு. இது மாதிரி உங்கள் தோட்டத்துலேயும் பூக்குதா? நான் சொல்லிகிட்டே இருக்கேன். நீங்கள் இது மாதிரி எல்லாம் நட்டு வச்சுருக்கீங்களா செடி? சொல்லுங்கள். வாங்க, இதை அறுவடை பண்ணலாம். முல்லை அறுவடையை பண்ணலாம் வாங்க. கொல்லை கொல்லையா முல்லை. இன்றைக்கி எப்படியாச்சும் ஒரு நாலு முழம் பூக்கு இருக்கும். மொத்தம் ஃபுல்லாக இன்றைக்கி அறுத்தா கீழே மேலே எல்லாம் சேர்த்தா அவ்வளோ கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் சீக்கிரம் பறித்தா மட்டும்தான் பறிக்க முடியும். இருட்டிக்கு சுத்தமாக பூக்கிற வரைக்கும் எனக்கு டைம் கிடைக்கல. இப்போ தான் வந்தனே. ஆ காலையில் போனால் தலை வாரணும், எந்த தொல்லையும் இல்லை. குளிச்சியா ட்ரெஸ் மாற்றினியா போயினே இருக்க வேண்டியது தான். என்ன சொல்ல சார், உண்மையிலே ரியலாகவே சொல்கிறேன். என்னால் அது எனக்கு சுருட்ட முடியா இருக்கிறதுக்கு அதுவும் ஃபுல்லாக பொதுராக ஆகிடுச்சு.
சரி ரைட்டு, நீ பப்பிக்கிற போயிட்டு போ.
ஆ
இன்னும் கொஞ்சம் மெதுவாக இருந்தாக்கா நம்ம பப்பிக்கு நல்லா இருக்கும்.
ஆ ஆ
ஏன்டா வேணும் நமக்கு?
ம் கம்முன்னு கட் பண்ணி கட் பண்ணி விட்டுணும் சார். தொல்லை தாங்க முடியல. அநேத்திக்கே எழுந்து எல்லா வேலையும் செஞ்சாலும் அந்த சிக்கு உடைக்கிறதுக்கே பெரிய பாடு சார். ஆ அப்படியே வே வேறு வேறாக வேறு வருது. தலை அப்படியே வலிக்குது. போட்டு அப்படியே வ வ வேக வேகமாக ஈத்துறோம் இல்லை, வாடுறோம் இல்லை, அது அப்படி ஆயிடுது என் தலையே. பூ எல்லாம் பூத்துட்டுக்குது சார்.
அப்படியே விட்றதுக்கும் மனசு இல்லை. சரிதா?
பூ
ம் ம் ஒன்றும் பண்ண. ம் இன்னைக்கு அதிகமாக பூத்துக்குது சார். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு கம்மியாக பூக்குது, ஒரு நாளைக்கு அதிகமாக பூக்குது. நாளைக்கு ட்ரைனிங் சார், ஹெட் ஆஃபீஸில்
எங்க இந்த மூணு இல்லையா?
ரெண்டு நாள்.
யாரு குடிக்கிறா?
இதோ ஒரு பொண்ணு ரேவதின்னு, கனியம்பாடி இதுதான். ம் ம் ஆமாம், சனிக்கிழமை ஒரு நாள் போயிட்டு லீவு. இந்த ரெண்டு நாளும் அங்கே போனாக்கா கொஞ்சம் அந்த அளவுக்கு உக்காந்துன்னு அங்கே போய் வேலை கூட செஞ்சிடலாம் சார். உக்காந்துக்கணும் அந்த. ஆனால் நான் அந்த வெயிலுக்கு ஏசி நல்லாயிருக்கும் சார்.
என்ன மீட்டிங் போகிறோம் ஆஸ்திரேலியா
எல்லாம் இந்த இன்சூரன்ஸ் போகிறதுக்கு இது என்னென்ன நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் ஸ்கீம் இருக்கோ அது அதுக்கு தான் ட்ரைனிங்கு. வேறு என்னத்துக்கு கொடுக்க போகிறாங்க? கனியம்பாடியில் எங்கள் ஆஃபீஸில் எங்கள் ஆஃபீஸில் நான் மட்டும், அங்கே ஹில்ஸ்லலாம் நான் நிறைய பேர் வராங்க. பஸ்ஸில் தான் போயிடுறேன் சார். அந்த வண்டியில் ரிஸ்க் எடுத்து ஓட்டணும்.
சாமி
ஆ
எட்டு ஒன்பது மணிக்கு ஏறணுமா?
ஆ அதான் நம்ம பீஸ்ஃபுல்லாக பஸ்ஸு பை பஸ்ஸில் போயிடலாம். அந்த வண்டியில் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு போயின்னு கிடக்கணும்.
கவர்மெண்ட் போகிறது போ கரெக்டாக.
ம்
எத்தனை மணிக்கு போறீங்க? ஒன்பது பத்தா?
பத்து டு அஞ்சு.
காஃபி காலையில் காஃபி போட்டா, சாயங்காலம் காஃபி போட்டா.
மூணு மணிக்கு டீ காஃபி பிஸ்கெட்டு, க பதினோரு மணிக்கு டீ, அப்புறமா இது வடை. நம்ம தேவையான யாருக்கு என்ன தேவையோ அது மாதிரி கொடுக்குறாங்க சார். ஆ அது மாதிரி ட்ரைனிங்கு போட்டாங்கன்னா டிஏடிஏ கொடுப்பாங்க. இப்போ என்ன ஏதுன்னு தெரியல சார், போனால் தான் தெரியும்.
போயிட்டு வந்தவங்க இல்லைன்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணவர் அவர் அவர் கிட்ட பேசின்னு இருந்தேன் நான். அவர் ரிட்டையர் ஆகிட்டார். நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், அதனால் என்ன ஏதுன்னு கேட்குறாரு ஆஃபீஸ் விஷயம். வீடியோ வீடியோ எடுத்துங்கிறேன். <laughs> Video video video
யார் சொன்ன இந்த மாதிரி ஆர்டர்
சார் தான் பேசினுக்கிறாரு. ஒரு நிமிஷம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவர்கிட்ட பேசிட்டு வரேன். ஆ ஆ
மதிவானுங்க அவன் வந்து பத்து
மதிவாணனுக்கு வரல சார், பாவம் ரொம்ப இதுதான் சார். உனக்கு வராதா?
எது கம்மியாக இருக்குது.
ஆ
மூணு மாதம் ஒரே ஒரு நாலு பேர் வரல.
அடப்பாவீங்களா.
மதிவான் பசங்க தெரியல, மதி பசங்க எதுவுமே தெரியல.
ஆ ஆமாம் சார்,
போய் ரொம்ப வேலை
அவர் டென்ஷன். திருப்பி எங்கேயோ வேலை எங்கே போய்க்கிறாரு?
பச்சை பாட்டு அது
ம்
வரடா போட்டாச்சியா வரல.
போஸ்ட் ஆஃபீஸ்க்கெல்லாம் வரதே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு.
நம்ம
ஓ
சொல்லு சொல்லுவோம்.
ரொம்ப நாள் ஆச்சு அவர் கூட வந்து. ம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் இருக்கிறது தான் பறித்தேன். இன்னும் அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் அப்படியே இருக்கு பாருங்கள். வீடியோ ஆடாமல் அசையாமல் எடுக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாளைக்கு எவ்வளோ பூ பூக்குதுன்னு அப்டேட் பண்ணணும்னு நினச்சேன், எனக்கு டைம் கிடைக்கல. இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் எடுத்து மட்டும் போடுறேன். அதெல்லாம் ரொம்ப நேரம் ஆகும். பாருங்கள் இவ்வளோ பூ பூத்துருக்கு. சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பூ விளைய வச்சுருக்கேன்ல. அன்றைக்கி கீழே அன்றைக்கி ஒரு நாள் ஒரு ஒம்பது மணி இருக்கும் சார்.
ஒம்பது பத்து பதினோரு மணி கூட இருக்கும். ஆஃபீஸ் எல்லாம் முடிச்சிட்டு வந்து தான் வீட்டில் பத்துன்னு இருந்தேன்.
ஆ
அப்புறம் ம சல சல சலன்னு சவுண்டு கேட்டுச்சு.
ஆ
என்னடா சல சலன்னு சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா யாருமே இல்லை.
ஆ ஆ
சரி நாய் தான் என்ன பண்ண இது பண்ணின்னு இருக்கோம், ஏதாவது சாப்பிட்றதுக்கு எடுத்து வந்து போட்டுட்டு ஒரு ஒரு நாளைக்கு நாய் தான் கீழெல்லாம் க இது பண்ணின்னு இருக்கும் அந்த சவுத்து ஓரம்லாம். அதுதான் நினச்சிருந்தேன் சார்.
ஆ
இவ்வளோ பெரிய பாம்பு சார். இதோ இந்த இடத்துலேருந்து
எங்க அது உங்களுக்கு சாமி இல்லை வரும்
அப்படியே மேலே ஏறி இப்படி வருது சார்.
அது சாமி
எனக்கோ அல்ல இல்லை சார்,
சாமி இல்லை
யாருமே இல்லை. ஆனால் நேற்றுக்கு பகலில் சார், காலையில்.
பகுலா ஆப்பா பகுலியப்பா
ஆமாம், ஆஃபீஸ் முடிச்சிட்டு வந்து உக்காந்து ஆ ஆ அப்படியே சல சலன்னுது.
வெயிலேருந்து நெகிழ் கொத்து நெகிழ் கொத்து
ஒரு முறை தம்முன்னு சண்டு சவுண்டு கேட்டுச்சு. என்னடா சவுண்டு கேட்குதுன்னு போய் பார்த்தாலும் எதில் மூணு முறை வந்து வந்து பார்த்தேன் சார், எதுவுமே கிடைக்கல.
மூணாவது தான் கட்டி
அப்புறமா பார்த்தாக்கா மேலே சர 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 சரன்னு சவுண்டு கேட்குது. என்னடா சவுண்டு கேட்குதுன்னு பார்த்தா செவுரு மேலேருந்து ஏறி அப்படியே இதோ இந்த இடத்துக்கு வந்துச்சு சார். அப்புறமா ஏய் போ போன்னேன், ஏய் போ போன்னு பாரு.
போயிடுச்சு
அப்புறமா கொஞ்ச நேரம் பார்த்து அப்படியே நிற்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறமா ஐயோ திருப்பி அப்புறமா கொஞ்சம் தூரம் வந்தால் நேராக வந்துனே இருக்குது. அப்புறம் நான் என்ன ஏய் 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 போ போ போன்னு சொல்லிட்டேன். தண்ணி எடுத்து விசிறி விசிறி ஊற்றணும் பாரு, அது அப்படியே எகிரி குச்சி போயிட்டுங்க சார்.
போயிடுச்சு.
நல்லா இவ்வளோ பெரிய பாம்பு இருக்கும் சார். ம் சின்னதெல்லாம் கிடையாது, அந்த அளவுக்கு வந்துச்சு சார். அந்த அம்மா தான் துணையாக இருக்கணும். ஆ
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நாள் இல்லாமல் வந்துச்சு சார், இப்போ திருப்பியும் வந்துக்குது. அதுக்கடுத்து ரெண்டு நாள் மூணு நாளில் தான், அதான் அந்த பொங்கல் அப்போ தான் சார்.
ஆ பாம்பு பத்து தான் ஆச்சு.
ஆ ஆ அப்புறமா அந்த கரும்பெல்லாம் வெட்டினோம் பாரு, சுத்தமாக எல்லாத்தையும் இதுவாகிடுச்சு.
ஒயர் மேலே பா பா இதெல்லாம்
என்ன சார் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சார்கிட்ட பேசினுக்கிறேன், தப்பு நினச்சிக்காதீங்க.
அது ஒயர் மேலே இருக்கிறதுலாம் உடச்சிடு.
நீங்கள் அப்படியே பூ அறகிறத பார்த்துன்னு இருங்கன்ட்டு உங்கள்கிட்ட பே உங்களுக்கு வீடியோ காட்டிக்கினே நான் பறிச்சுக்கினே அவர் அந்த சார்கிட்ட பேசினுக்கிறேன். அந்த செடியில் பறிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடியில் இதை பாருங்க.